டேய் வாயை திறந்து கொட்டாயிடா சரிடா சைத்தான் பூரா வாயில.
டேய் நான் சைத்தான கொண்டும் பயம் இல்லடா. அடே வாய் மூடியெல்லாம் பேசிட்டா சைத்தான் பூந்தோ தெரியும் எனக்கு என் வாய்க்குள்ள.
அதுதானே உனக்கு சொன்னது.
என்ன அருகா வாய்க்குள்ள சைத்தான் பூந்தோ? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொல்லிருச்சு, எங்களுக்கு கொட்டாவி வந்தா நாங்க வந்து அந்த கொட்டாவியை வந்து அடக்கி கொள்ளணும் வந்து. அப்படி அடக்கி கொள்ளாட்டி கொட்டாவி வைத்தா நாங்க வந்து எங்களை கையை வச்சு மூடிக்கொள்ளணும் வந்து. ஏண்டா அந்த கொட்டாவி வந்து ஷைத்தானுக்கிட்ட இருந்து தானே வாரது. அப்ப நாங்க கொட்டாயை போக்குள்ள கையை வச்சு மூடணும், எங்களை இடது கையை வச்சு நாங்க மூடணும். அதுக்கு ஒரு கொட்டாய் வந்து ஷைத்தானுக்கிட்ட இருந்து தானே வாரது. அப்ப நாங்க ஷைத்தானுக்கிட்ட இருந்து அல்லாஹ்கிட்ட பாதுகாப்பு தேடணும். அப்ப நாங்க என்ன செய்யணும்? எடுத்தறியப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன்னு சொல்லணும். இந்த அல்லாஹ்க்கு நாங்க ஷைத்தானுக்கிட்ட பாதுகாப்பு தேடணுமே, இந்த ஷைத்தான் எங்ககிட்ட வந்து போயிடுச்சு. அப்ப நாங்க வந்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் செல்லணும். இல்லாம சும்மா இப்படி ஹான்னு கொட்டாயுடைய தானே, அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க வெறுத்த ஒரு விஷயம்.
ஆ அப்படி வேணா ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அவுஸு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.